திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் நன்றி சொல்லி ஒரு விண்ணப்பத்திற்காகவும் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாட்களிலே கேரளாவை சேர்ந்த 2 கன்னியாஸ்திரிகள் கட்டாய மதமாற்ற சட்டத்தின் பேரிலே கைது செய்யப்பட்டார்கள். சத்தீஸ்கரிலே அங்குள்ள துர்க் பகுதியிலே அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆட்கடத்தல் மற்றும் கட்டாய மதமாற்றம் செய்ததாக கூறி கைது செய்யப்பட்ட இவர்கள் கடந்த நாட்களிலே இவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்தோம். பொய் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட இவர்களை கர்த்தர் கடந்த நாளிலே விடுவிக்கப்படும்படி கர்த்தர் கிருபை செய்தார். ஆயினும் நிரந்தரமாக முழு விடுதலையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை தர நாம் ஜெபிக்க வேண்டும். தற்போது அவர்கள் வெளிவந்திருக்கிறார்கள். ஆயினும் இவர்கள் மீது தொடரப்பட்ட வழக்குகள் முழுவதும் பொய் குற்றச்சாட்டு என்பது நிரூபிக்கப்பட அவர்கள் எந்த விதத்திலும் சட்டத்தின் முன்பாக தவறாக பயன்படுத்தப்படாதிருக்க அவர்களுக்கு கர்த்தர் நல்ல பாதுகாப்பை கொடுக்க தொடர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை அவர்கள் நிறைவேற்ற நாம் ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, கடந்த நாட்களிலே ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம் பகுதியிலே சுற்றுலா பயணிகளை குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினார்கள். பாதுகாப்பு படையினர் அவர்களை சுட்டு வீழ்த்தினார்கள். அவர்கள் பாகிஸ்தானியர்கள் என்பது ரூபிக்கப்பட்டுள்ளது தற்போது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவின் எல்லை பகுதியின் பாதுகாப்புக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஜெபம்தான் இப்படிப்பட்ட தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுத்து இன்னொரு பக்கம் அவர்கள் நிமித்தம் அழிவு வராதபடி கர்த்தர் பாதுகாத்து நம்முடைய உளவுத்துறைக்கு ஞானத்தை கொடுத்து நடத்துகிறார். ஏனென்றால் இவர்கள் 2022ஆம் ஆண்டிலேயே எல்லைக்கோட்டு பகுதி வழியாக உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த தாக்குதலை கடந்த நாட்களிலே நிகழ்த்தி இருக்கிறார்கள். தீவிரவாதிகளுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்பட்ட தீவிரவாதிகள் நிமித்தம் எல்லை பகுதியில எந்த பாதிப்பும், குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே அடிக்கடி நிகழ்ந்து வருகிற தீவிரவாதிகளுடைய தாக்குதல் நிறுத்தப்பட்டு ஜனங்கள் பாதுகாக்கப்பட எல்லை பகுதியின் பாதுகாப்புக்காகவும் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே நாங்கள் ஜெபித்தோம் ஆண்டவரே. பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு கேரளாவை சேர்ந்த 2 கன்னியாஸ்திரிகள் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தின் பேரிலே ஆண்டவரே அவர்கள் கட்டாய மதமாற்றம் செய்ததாக கூறி கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீதுள்ள பொய் குற்றச்சாட்டு ஆண்டவர் ரூபிக்கப்பட்டவர் விடுவிக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்தோம். தற்போது அவர்கள் ஜாமீனில் வெளியே வர உதவி செய்திருக்கிறீங்க. அந்த தொடரப்பட்ட வழக்கு பொய்த்து போக ஆண்டவரே அவைகள் எல்லாம் வாபஸ் வாங்கப்பட்டு எந்த விதத்திலும் இவர்கள் மீது குற்றம் சாட்டப்படாதிருக்க ஆண்டவரே இவர்கள் பாதுகாப்பான முறையிலே தொடர்ந்து உம்முடைய ஊழியத்தை நிறைவேற்ற கிருபை தந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. மட்டுமல்ல தகப்பனே, எங்களுடைய தேசத்தின் எல்லை பகுதியின் பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். கடந்த நாளிலே பகல்காம் பகுதியிலே சுற்றுலா பயணிகள் மீது தாக்கப்பட்ட ஆண்டவரே தீவிரவாதியர் தாக்குதல் நிமித்தமாக 26 பேர் உயிரிழந்து போனார்கள். ஆண்டவரை நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்திலே பாகிஸ்தானிய தீவிரவாதிகள் இதை செய்திருக்கிறார்கள் என்று ரூபிக்கப்பட உதவி செய்தீங்க. தொடர்ந்து பாகிஸ்தானியர்களுடைய ஊடுருவல்கள் எந்த விதத்திலும் ஆண்டவரே தகப்பனே எங்கள் தேசத்தில் அழிவினை உண்டாக்காமல் இருக்க கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க தேசத்தின் எல்லை பகுதியிலே கர்த்தருடைய ஆளுகை உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே வன்முறையை இரத்தம் சிந்துதலை கட்டவிழ்த்து விட போராடுகிற சத்துருக்கள் முற்றிலும் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.